காசநோய் நிலை குறித்து முன்கூட்டியே கணிக்கும் மாதிரி நாட்டின் முதன்முறையாக தமிழகத்தில் அமல்படுத்தப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் நோக்கம் மற்றும் மாற்றம் குறித்தும் இந்த சிறப்பு செய்தி தொகுப்பில் காண்போம்.
இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சிலின் தேசிய நோய் தொற்றியல் மையம் முன்னெடுத்த இந்த திட்டம் ஒருவரின் காசநோய் தீவிரத்தை கண்டறியவும் விரைவாக சிகிச்சை மேற்கொள்வதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த குறிப்பிடத்தக்க திட்டம் குறித்து டிடி தமிழ் செய்திகளுக்கு பேட்டியளித்துள்ள தமிழ்நாடு மாநில காசநோய் அலுவலர் மருத்துவர் ஆஷா ஃப்ரெட்ரிக், காசநோய் காரணமாக உயிரிழக்கும் சாத்தியக்கூறு சதவீதத்தை முன்கூட்டியே கணிக்கும் மாதிரி நாட்டிலேயே முதன்முறையாக தமிழ்நாட்டில் அமல்படுத்தப்பட்டுள்ளது என்றும் இதன் பயன்கள் பற்றியும் எடுத்துரைத்தார்.
காசநோயோட தீவிரம் வந்து அங்கே தெரிஞ்சிடும். பேஷண்ட்டுக்கு ஒரு தீவிரமான காசநோய் இருந்ததுன்னா வெறும் மருந்து மாத்திரைகள் மட்டும் இல்லாமல் அவங்கள வந்து ஆஸ்பத்திரியில் அட்மிஷன் போட்டு நம்ம வந்து இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த செயலியால் நாங்கள் கண்டுபிடிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த பேஷண்ட்கிட்ட நம்ம அதை எடுத்து சொல்லுவோம், உங்களுக்கு வந்து தீவிரமான காசநோய் இருக்கிறதுனால நீங்கள் வந்து ஒரு 7 நாள் இந்த ஜிஹெச்சில் இல்லை சானட்டோரியமில் இங்கே வந்து நீங்கள் அட்மிஷனில் இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த எங்களுடைய ஹெல்த் ஒர்க்கர்ஸ் பேஷண்ட் கிட்ட சொல்லுவாங்க. எங்களுடைய ஸ்டாஃப்க்கு இந்த டெத் ப்ரெடிக்ஷன் மாடல் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப உதவியாக இருக்குது. இதனால் நம்ம காசநோயான இறப்பு விகிதத்தை குறைக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
தொடர்ந்து பேசிய அவர், நோயின் தன்மைக்கு ஏற்றவாறு தக்க சமயத்தில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுவதற்கான நேரத்தை விரைவுபடுத்துவதை இந்த மாதிரி உறுதி செய்கிறது என்று கூறினார்.
எங்களோட ஸ்டாஃபு, மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ் அந்த ப்ரெடிக்ஷன் மாடலில் இது வந்து 20%க்கு மேலே இருக்குது, ஸோ சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்து மேலும் பேஷண்ட்டுக்கு ஸ்கில்லிங் அந்த இந்த மாதிரி கவுன்சிலிங் கொடுக்கணும். கவுன்சிலிங் கொடுக்கறதுக்கு எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. அப்படி பேஷண்ட் இன்னும் ரெஃப்யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா டீமாக எங்களுடைய ஸ்டாஃப், விஹெச்என் இவங்க எல்லாம் போய் பேஷண்ட்டோட வீட்டில் அவங்கள கன்வின்ஸ் பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அட்மிஷன் போடுறதுக்கு இந்த டெத் ப்ரெடிக்ஷன் மாடல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
காசநோயை ஒழிப்பதற்காக தமிழக அரசு பல்வேறு முன்னெடுப்புகளை எடுத்து வருகிறது. அந்த வகையில் சமீபத்தில் புதிய திட்டம் ஒன்று அறிமுகப்படுத்தி செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா காசநோய் முற்றிலும் ஒழிப்பதற்கான ஒரு முன்னெடுப்பாக தான் அமைஞ்சிருக்கு. நோயாளிகளுக்கும் மிகுந்த பயனுள்ளதாக இது அமைஞ்சிருக்கு. டிடி தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சுரேஷ்குமாருடன் ராஜகோபாலன் சத்யநாராயணன்.